அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் இலங்கை தொடர்பான முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் இன்றைய தினம் சில முக்கியமான நிகழ்வுகள் இலங்கையில் நடந்திருக்கின்றன. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கைக்கு வருகை தந்து ஜனாதிபதி உள்ளிட்ட முக்கியஸ்தர்களை சந்தித்திருக்கின்றார். அதேபோல் முன்னாள் அமைச்சர் ஒருவரது சொத்துக்கள் வந்து முடக்கப்பட்டிருக்கின்றன இன்றைய தினம். அதேபோல் இந்த மதுபான நிலைய உரிமம் தொடர்பான ஒரு செய்தியும் வந்திருக்கின்றது. இவை தொடர்பான செய்திகளை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவதாக நாங்கள் பார்க்கக்கூடியது இந்த கெஹலிய ரம்புக்வெல, உங்களுக்கு தெரியும், முன்னாள் சுகாதார அமைச்சராக இருந்தவர். இந்த ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்தின் காலத்தில் முன்னாள் சுகாதார அமைச்சராக இருந்தவர் தான் கெஹலிய ரம்புக்வெல. இவர் என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால், இவர் சுகாதார அமைச்சராக இருந்த காலத்தில் காலாவதியான அல்லது தரமற்ற ஊசி மருந்தினை இவர் கொள்வனவு செய்திருக்கின்றார். இதில் ஒரு பாரிய முறைகேடு நடந்ததாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த வருடம் பிப்ரவரி மாதம் அளவில் இவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து இவர் விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இவர் தொடர்பான வழக்குகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இவர்களது சொத்துக்களினை மேலும் மூன்று மாதங்களுக்கு முடக்கி வைக்குமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்த நீதிபதியிடம். இந்த கோரிக்கைக்கு அமைவாக ரம்புக்வெலவின் உறவினர்கள் உள்ளிட்ட ஆறு பேருக்கு ஆறு பேரது சொத்துக்கள் வந்து இன்றைய தினம் மேலும் மூன்று மாதங்களுக்கு முடக்கப்பட்டிருக்கின்றன. எதிர்வரும் வருடத்தின் ஜனவரி மாதம் நான்காம் தேதி வரை இந்த முடக்கம் வந்து அமலில் இருக்கும் என்று நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பதினாறு வங்கி கணக்குகள், அதே போல் ஐந்து ஆயுள் காப்புறுதிகள் உள்ளிட்ட சொத்துக்கள் தான் முடக்கப்பட்டிருக்கின்றன. இது ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகின்றது. மற்றும் ஒரு செய்தியினை பார்க்கலாம். இன்றைய தினம் இலங்கைக்கு வந்திருக்கின்றார் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள். இன்று வருகை தந்ததன் மூலம் ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்களை இன்றைய தினம் சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது சில முக்கியமான விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. குறிப்பாக இந்த பதிமூன்றாவது திருத்தம், அதேபோல் மாகாண சபை தேர்தல் மற்றும் இந்திய கடல் தொழிலாளர்கள் குறித்த சில முக்கியமான விடயங்கள் வந்து ஜனாதிபதியோடு பேசப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த பதிமூன்றாவது திருத்தத்தினை ஜனாதிபதி அமுல்படுத்துவது தொடர்பிலும், அதேபோல் மாகாண சபை தேர்தல்களை விரைவில் நடத்துவது தொடர்பாகவும் பேசப்பட்டது. அதேபோல் இலங்கையில் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை விரைவில் விடுதலை செய்யுமாறும் அவர்களுக்கு எதிராக வழங்கப்படக்கூடிய இந்த தண்ட பணத்தின் தொகையினை வந்து குறைப்பது தொடர்பாகவும் வந்து இந்திய வெளிவிவகார அமைச்சரினால் இதன் போது பேசப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களையும் சந்தித்திருக்கிறார். அதேபோல் தற்போதைய பிரதமர் ஹரணி அமரசூரியா, அதேபோல் அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா உள்ளிட்ட பிரமுகர்களையும் சந்தித்திருக்கின்றார். இன்றைய தினம் இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்திருந்த அவர் முக்கியமான அரசியல் தலைவர்களை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதேவேளை நோர்வேயின் முன்னாள் சமாதான தூதுவராக இலங்கையில் செயற்பட்டிருந்த நோர்வேயின் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் எரிக் சொல்கெய்ம் கூட இந்த விடயத்தின், அதாவது தற்போது ஜனாதிபதி anura kumara dissanayake விற்கு தனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றார். அதாவது ஜனாதிபதி பதவியேற்று இரண்டு வாரங்களில் அவரது நடவடிக்கைகள் தொடர்பாக இவர் தனது கரிசனத்தினை வெளி வெளிப்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக தற்போது ஜனாதிபதி ஒரு சிறந்த ராஜதந்திரத்தினை கையாண்டு வருவதாக கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அவர் இந்தியாவினை சந்தித்திருப்பதன் மூலம் குறிப்பாக இவரது அரசியல் ராஜதந்திரம் என்பது இந்தியாவினை எந்த வகையிலும் ஒதுக்கக்கூடாது என்ற அடிப்படையில் இந்தியாவிற்கு முதலிடம் கொடுத்து இந்தியாவை சந்தித்திருக்கின்றார். அதேபோல் பின்னர் சீன தூதுவரை சந்தித்திருக்கின்றார். அதற்கு அடுத்ததாக ரஷ்யா மற்றும் மேற்குலக தூதுவர்களையும் சந்தித்திருக்கின்றார். இது ஒரு சிறந்த ஒரு அரசியல் ராஜதந்திரமாக பார்க்கப்படுகின்றது. ஆகவே இவருக்கு சர்வதேசம் வந்து ஒரு தகுந்த ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும் என்று எரிக் சொல்கெய்ம் குறிப்பிட்டிருக்கின்றார். மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். இந்த bar permit தொடர்பாக உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பல சர்ச்சையான விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இலங்கையின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்ட பலர் வந்து ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தில் இந்த பார் பெர்மிட்டினை முறைகேடாக பெற்றிருந்தமை தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்களும் வெளிவந்திருக்கின்றன. இந்த அடிப்படையில் பார்த்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan அவர்கள் இது தொடர்பாக போலீசாரிடம் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருந்தார். குறிப்பாக தனக்கு எதிராக போலியான ஒரு அவதூறு வந்து இந்த மதுபான உரிமத்தினை பெற்றதான ஒரு அவதூறு வந்து இந்த தேர்தல் காலத்தில் முன்வைக்கப்பட்டிருந்ததாக அவர் இது தொடர்பாக கிளிநொச்சி போலீசாரிடம் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருந்தார் கடந்த இருபத்தி நான்காம் தேதி, கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி. ஆஹ் அது மட்டுமல்லாமல் கொழும்பை சேர்ந்த சைபர் கிரைம் பகுதியிலும் வந்து இது தொடர்பான முறைப்பாடை அவர் செய்திருந்தார். இது தொடர்பான விசாரணைகள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் sritharan உக்கு எதிராக முகநூல் மற்றும் டிக்டாக் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் போலியான பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்டதாக குறித்த நபர்களிடம் இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போது இது தொடர்பாக ஒருவர் sritharanஇடம் மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். தனக்கு மனநிலை சரியில்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். அதாவது தான் மதுபானத்தினை அருந்தி மனநிலை சரியில்லாத நிலையினால் இவ்வாறான ஒரு செய்தியினை வெளியிட்டதாக, ஒரு பொய் செய்தியினை வெளியிட்டதாக அவர் ஒத்துக்கொண்டிருக்கின்றார். மற்றும் ஒருவரும் தான் கூறியது பொய் என்று, அதாவது சமூக வலைதளத்தில் தன்னால் இப்படி கூறப்பட்டது ஒரு பொய்யான செய்தி என்று கூறி மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். தனக்கு எதிராக மேலும் பலர் இந்த அவதூறான செய்திகளினை பரப்பியதாக sritharan அவதூறை பரப்பியவர்களுக்கு எதிரான இந்த இந்த சட்ட நடவடிக்கை விடயத்தில் வந்து அவர் இறுக்கமாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் sritharan வந்து கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் அவர்களை ஆதரித்து ஆதரித்திருந்தார். இது தொடர்பாக பலரும் வந்து சிவஞானம் sritharan உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள், அதாவது இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்கக்கூடிய இந்த முக்கியஸ்தர்கள் ரணில் விக்ரமசிங்க அரசிடமிருந்து மதுபான உரிமத்தினை பெற்றிருந்ததாக கூறியிருந்தார்கள். குறிப்பாக இந்த ரணிலின் பி டீம் என்றுதான் இவர்களை பலரும் வந்து அவதூறு செய்திருந்தார்கள். பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதன் மூலம் சஜித் பிரேமதாசாவிற்கு வடக்கு கிழக்கில் இருந்து விழக்கூடிய தமிழ் மக்களது வாக்குகளை சிதறடிப்பதற்காக ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து இந்த சலுகையை பெற்று அவருக்கு மறைமுக ஆதரவாக இந்த தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கியதாக பலரும் வந்து சமூக வலைதளங்களில் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார்கள். இது தொடர்பாகத்தான் அவர் போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டு இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் அவருக்கு எதிரான அவதூறுகளை பரப்பியவர்கள் தங்களது தாங்கள் சொன்னது பொய் செய்தி என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பார்ப்போம் இது தொடர்பான மேலும் பல செய்திகள் வருகின்ற போதுதான் இது தொடர்பான பல உண்மைத்தன்மைகளை நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கும். யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் புதிதாக ஒரு மதுபான நிலையம் திறக்கப்படுவதாக பொதுமக்கள் அதை கூறி அது அதற்கு எதிராக இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் கோப்பாய் பிரதேச செயலகத்திடம் ஒரு மனு ஒன்றினை கையளித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த நீர்வேலியில் இருக்கக்கூடிய அத்தியார் இந்து கல்லூரிக்கும் அதேபோல் அங்கிருக்கக்கூடிய கந்தசாமி கோயிலுக்கும் இடையில் இந்த மதுபான நிலையம் இருப்பதாகவும் இது தற்பொழுது திறக்கப்பட உள்ள நிலையில் இதற்கு எதிராக இதனை வந்து நிறுத்த வேண்டும், உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். ஜனாதிபதி anura kumara dissanayake அரசாங்கம் வந்து பதவியேற்றதன் பின்னர் மதுபான நிலையங்கள் தொடர்பாக குறிப்பாக இந்த கடந்த காலத்தில் வழங்கப்பட்ட இந்த முறைகேடாக வழங்கப்பட்ட இந்த மதுபான உரிமம் தொடர்பான பல்வேறுபட்ட சர்ச்சையான கருத்துக்கள் நிலவுகின்ற நிலையில் தற்பொழுது வடக்கில் பல இடங்களில் புதிது புதிதாக பல மதுபான நிலையங்கள் முளைப்பதாக வந்து பலராலும் குற்றம் சாட்டப்படுகின்றது. இது தொடர்பாகத்தான் நீர்வேலியிலும் இந்த மதுபான நிலையம் திறக்கப்பட உள்ள நிலையில் இந்த மக்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. மற்றும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியினை பார்க்கலாம். யாழ்ப்பாணம் கல்லுண்டாய் பகுதியில் முதியவர் ஒருவர் இன்றைய தினம் மயங்கி விழுந்திருக்கிறார். இது என்ன செய்தி என்று சொன்னால், கல்லுண்டாய் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குப்பை தளம் உங்களுக்கு தெரியும். யாழ்ப்பாணம் மாநகர சபையினால் அங்கு மருத்துவ கழிவுகள் உள்ளிட்ட பல குப்பைகள் வந்து அங்கு கொட்டப்படுகின்றது. கல்லுண்டாய் வெளியில் இருக்கக்கூடிய அந்த குப்பை தளத்தில் இன்றைய தினம் அந்த குப்பை தளத்திற்கு தீ மூட்டப்பட்ட நிலையில் அந்த இடம் வந்து மிகப்பெரிய ஒரு புகை மூட்டமாக இருந்துள்ள நிலையில் அந்த வழியினால் வந்து சைக்கிளில் பயணித்த முதியவர் ஒருவர் அந்த புகையினை சுவாசித்ததன் காரணமாக அந்த இடத்தில் மயங்கி விழுந்திருக்கின்றார். இருந்தாலும் அந்த இடத்தால் சென்ற மக்கள் வந்து அவரை உடனடியாக தண்ணீர் கொடுத்து மயக்கத்திலிருந்து தெளிவித்திருப்பதாக இந்த செய்தி குறிப்பிடப்படுகின்றது. குறிப்பாக அந்த இடத்தில் மருத்துவ கழிவுகள் உள்ளிட்ட பல கழிவுகள் வந்து கொட்டப்படுவதுடன் அந்த குப்பை தளத்திற்கு தீ மூட்டுவதனால் அந்த இடம் ஒரு மிகப்பெரிய ஒரு புகை மூட்டமாக காணப்படுவதனால் அதன் அந்த வழியினால் பயணிக்கக்கூடிய, குறிப்பாக அந்த யாழ்ப்பாணம் பொன்னாலை பருத்தித்துறை பெருந்தெருவினால் பயணிக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அசௌகரியங்களுக்கு உள்ளாவதாக குறிப்பிடப்படுகின்றது. குறித்த இடம் மானிப்பாய் பிரதேச சபைக்கு உட்பட்ட ஒரு இடமாக இருந்தாலும் யாழ்ப்பாணம் மாநகர சபை குப்பைகள் தான் அந்த இடத்தில் பெரும்பாலும் கொட்டப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தில் மானிப்பாய் பிரதேச சபையும் அதே போல யாழ்ப்பாண மாநகர சபையும் இது தொடர்பாக ஒரு சரியான தீர்வு ஒன்றினை தர வேண்டும் என்று பகுதியினால் பயணிக்கக்கூடிய மக்கள் வந்து கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய தினம் இலங்கையில் நடந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக நாங்கள் பார்க்கக்கூடியவை. தொடர்ந்தும் எமது செய்திகளோடு இணைந்திருங்கள். நாளாந்தம் நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்கள், சமூக பொருளாதார கலாச்சார மாற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறுபட்ட செய்திகளையும் உங்களுக்காக தொகுத்து தருவதற்கு காத்திருக்கணும். தொடர்ந்தும் எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருப்பதன் மூலம் எமது புதிய வீடியோக்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து இணைந்தீர்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.